சகலகலா வல்லபே சச்சி கும்பிட்டுக்கோ. உட்காரு. அப்படியே உட்காரு. பாடமா, வெக்கப்படாத.
ஆள் நடமாட்டம் இல்லாமல் வனமாளியின் வனப்பே அழிந்து விட்டது.
நம்மை தவிர வேற யார் வருகிறார்கள்? நாளைக்கு நீங்களும் லண்டனுக்கு போய்விட்டால் நீங்கள் வரும் வரை இது பாழ் மண்டபம் தான்.
குமாரி, பாழ் மண்டபம் கூட உன் ரோஜா பாதங்கள் பட்டதும் பளிங்கு மண்டபம் ஆகிவிடுமே.
வீண் முகஸ்துதி. இதுதானே கூடாது.
சரி, உனக்காக இந்த பழக்கத்தையே விட்டுடுறேன். சரிதானே?
அது சரி, நீங்க எப்ப திரும்பி வருவீங்க?
வந்தாலும் வராவிட்டாலும் என் இருதயம் இங்கேதானே இருக்கும். பழக்கமில்லாத பனி பிரதேசத்துக்கு செல்கிறேன். தூக்கமா வரும். திரு திருவென்று விழித்துக் கொண்டு தனியாக உட்கார்ந்திருக்க வேண்டும். சிலு சிலுவென்று ஒரே குளிர். குமாரி, நீயும் கூட இருந்தா?
கல்யாணம் ஆகிற வரையில் நான் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், தொடக்கூடாது. கொஞ்சம் கை கொடுங்க.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெறும் ஃப்ரெண்டு தான், தொடக்கூடாது.
ஆஹா.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெறும் ஃப்ரெண்டா? இருக்கட்டும் இருக்கட்டும். போமா குமாரி, பேச மாட்டேன்.
எவ்வளவு நாள் நான் தனியா இருக்கணும்? லண்டன் போய் வர எவ்வளவு நாள் ஆகும்?
நான் மட்டும் பேசிடுவேனா? போனா போகுது. குமாரி,
பேச வேண்டியதில்லை அத்தான்.
குமாரி,
ஆ.
இந்தாங்க.
ஏய் வா,
சீக்கிரம் சீக்கிரம்
எல்லா இடத்தையும் உள்ள கொண்டு போய் வை.
நான் ஏறிக்கிறேன்.
போ, நீ போ, முன்ன போ.
ஒவ்வொன்னா கொடு.
ஐயோ சீக்கிரம் ஏறேன்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை, உள்ள உள்ள சரியா கொண்டு போய் வைடா.
இந்தா இந்தா, இதை வாங்கு, இதை வாங்கு.
பிளாஸ்டிக் காணாயசமா படுக்க.
பாடுறா, அங்க இருக்குது.
இருக்கு.
படுக்கை வாங்க, படுக்கை வாங்க.
அட ஒவ்வொன்னா கொடு.
போ போ, உள்ள கொண்டு போ.
போ, நீ போ போ போ. எல்லாம் எல்லாம்
மெட்ராஸ் பங்களாவுக்கு போய் வேண்டிய வசதி செய்துக்க. ஊர் போய் சேர்ந்ததும் மறக்காம தந்தி கொடு.
ஊருக்கு போனதுமே
தினமும் ஒரு கடிதம் எழுதுவேன். இந்தாங்க. நமஸ்காரம்.
எசமா
எஜமா மறந்துடாதீங்க எஜமா.
ஜாக்கிரதை.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
உடம்ப பாத்துங்க எசமா, உடம்ப.
அம்மா எப்படி வந்துருங்க.
சரி மா க ரே சா ரே க ரே சா.
சரிமாக
மா இது அது என்ன வெக்கப்படுற? கலைஞர்களுக்கு களங்கமே கிடையாது. பாடு. சரி மா க ரே சா ரே க ரே சா. இது சா. பாடு. க.
சரிமாக.
இது க, இது க.
என்ன பாகவதர, நான் 5 மணிக்கு வர சொன்னேன், 2 மணிக்கே வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தாரு.
ஏங்க, நம்ம விஜயாவுக்கும் குமாரிக்கும் ஒன்னாவே பாட்டு சொல்லி கொடுத்தா என்ன?
அது எப்படிங்க முடியும்? குமாரி ரொம்ப காலமா பாட்டு கத்துக்கிட்டே இருக்கிறா. விஜயா இப்பதானே ஆரம்பம். அது ஒண்ணும் முடியாதுங்க. பாடு. சாரே மா க ரே சா ரே க ரே சா.
சுத்தமா இருக்கணும். கொண்டு போ.
ஐயா ஐயா, நம்ம மெராஸ்தார் ஐயா வராங்க.
அப்படியா?
வாங்க வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. பாத்தீங்களா?
கூடை முறம் கட்டுவோம், கூறி சொல்லுவோம்.
ஏய் கூட
நல்ல
ஆசிரமம் ரொம்ப அபிவிருத்தி ஆயிருக்கு போல இருக்கு.
எல்லாம் உங்க தயவு தான்.
பாத்தியாமா, உனக்கு பாய் பண்ண தெரியுமா?
பெரிய வீட்டு பெண்ணுங்களுக்கு லேஸ் தானே பின்ன தெரியும், உபயோகமானது எதுவும் செய்ய மாட்டாங்களே. வாங்க. பார்த்தீர்களா, இந்த பெண் கற்பனையோடு சித்திரம் எழுதுவதில் மகா கெட்டிக்காரி.
ஓஹோ, என்னது இங்க ஒரே குரங்கா எழுதி வச்சிருக்கு?
உன் மேல அவ்வளவு அபிமானம்.
ஏன் ஒண்ணு கண்ணை மூடிக்கொண்டும் இன்னொன்னு வாயை பொத்து கொண்டும்? அதுவா, இது தீயவைகளை பாராதே, அது தீய சொற்களை கேளாதே, இது கெட்ட சொற்களை பேசாதே.
டேய் டைகர், கற்பனையை பார்த்தியாடா?
இவ்வளவும் குரங்கு கிட்டதான் இருக்கு, மனுஷங்கிட்ட ஒன்னையும் காணா.
மகா புத்திசாலிடா நீ.
பாருங்க போவோம்.
ஆமா
பிள்ளைகளே, நமக்கு உடனடியாக தேவையானது எது? உணவு. நீ உடை, நீ வீடு. இல்லை.
ராதே, இவங்க தான் ராதே. இவர் நம்ம ஆசிரமத்து போஷகர்.
வணக்கம்.
வணக்கம்.
அவருடைய குழந்தை பேர் குமாரி.
நான் வேலைக்காரன் டைகர்.
வாம்மா, உன் அப்பாவின் இரக்க சிந்தையும் உன்னுடைய நல்ல மனதும் எங்கள் ஆசிரமத்துக்கு பெரும் துணையாக இருந்து வருகிறது.
குமாரி, இந்த அம்மா வந்த பிறகு இங்க நாடகம், நடனம், சங்கீதம் அடேப்பா பிரமாதம். ஒரு பெண்ணு நாட்டியம் ஆடுது பாரு, அதை நீ அவசியம் பார்க்கணும்.
அப்போ நடன சாலைக்கு போலாமா?
ஆஹா, போலாம்.
நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி, நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி, தாய் நாட்டு நாகரீகம் பேணி நடப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. தாய் நாட்டு நாகரீகம் பேணி நடப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. வெள்ளி முளைத்து சேவல் கோழி கூவிடும் வேளை, விடி வெள்ளி முளைத்து சேவல் கோழி கூவிடும் வேளை, தன் மேனி குளித்து அழுக்கு நீங்க துவைக்கணும் சேலை, தன் மேனி குளித்து அழுக்கு நீங்க துவைக்கணும் சேலை.
பள்ளிக்கூடம் செல்ல வேணும் காலையும் மாலை, பள்ளிக்கூடம் செல்ல வேணும் காலையும் மாலை. நல்ல பழக்க வழக்கத்தோடு நூலை படிப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. அம்மாவுக்கு உதவியாக ஆக்கி பழகணும், சோறாக்கி பழகணும். அடுப்பை மூட்டி கூட்டி பெருக்கி இடுப்பை வளைக்கணும். அம்மாவுக்கு உதவியாக ஆக்கி பழகணும், சோறாக்கி பழகணும். அடுப்பை மூட்டி கூட்டி பெருக்கி இடுப்பை வளைக்கணும். அப்பா சொல்லும் அறநெறியில் தப்பாதிருக்கணும், அப்பா சொல்லும் அறநெறியில் தப்பாதிருக்கணும். தினமச்சம் பயிர்ப்பு மடமை நானோ அமைந்தவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. புகுந்த இடத்தில் பிறந்த இடத்தை புகழக்கூடாது, கொண்ட புருஷனோடு அம்பு சண்டை போடக்கூடாது. புகுந்த இடத்தில் பிறந்த இடத்தை புகழக்கூடாது, கொண்ட புருஷனோடு அம்பு சண்டை போடக்கூடாது. இகழ்ச்சியாக எவரையுமே எண்ணக்கூடாது, இகழ்ச்சியாக எவரையுமே எண்ணக்கூடாது. பணையேற்றத்தில் இருமாந்திடாமல் இருப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. பொட்டு வைத்து கோலம் கூட போட தெரியணும், பொட்டு வைத்து கோலம் கூட போட தெரியணும். புத்தி புகட்டு நாட்டு பாடல் கூட பாட தெரியணும். கட்டம் வந்த மானம் தன்னை காக்கணும், கட்டம் வந்த போது மானம் தன்னை காக்கணும். தன் கணவன் சுகத்தினாலும் பெண்ணும் கண்மணி அவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்.
ஐயோ, அடி பலமோ?
அடி ஒன்னும் பலம் இல்ல, மூக்குலதான் உணர்ச்சி இல்லை.
அவசர கொடுக்க.
இது யாரு?
என் மக.
பேரு
வைகை.
வைகையா? பேரு நல்லா தான் இருக்கு. வைகை வேலைக்கு வர்ற ஆரம்பமே நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னொன்னு சொல்லுவாங்க, முன்னால கஷ்டமா இருந்தா பின்னால சுகமா இருக்கும்னு.
என்னமோ அப்பா, உன் தங்க மாதிரி.
மாதிரி என்ன தங்கதான். தங்கச்சி,
என்னன்னு
இங்க அதிகம் வேலை இல்லை, நம்ம அறைய கூட்ட.
கரடி, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
விஜயா,
என்ன
பொழுது விடிஞ்சு பொழுது போனா அலங்காரம் பண்ணிக்கவே உனக்கு நேரம் சரியா இருக்கும் போல் இருக்க.
வேற சந்தோஷமான நேரம் எனக்கு என்னதான் இருக்கு?
ஒரே தடபுடலா அலங்காரம் பண்ணிக்கிறியே, இப்ப யாரு பார்த்து ரசிக்க போறா?
அதான் யாரும் இல்லையே, நானே கண்ணாடியில பாத்துக்க வேண்டியதுதான்.
நான் சம்பாதிக்கிறது பூரா இந்த இழவுக்கே சரியா இருக்கும் போல் இருக்க.
எளவா? உங்க இளம் மனைவிக்கு இப்படியாவது ஒரு இன்பம் இருக்க கூடாதா?
இதுதான் இன்பமா? முகத்துக்கு பவுடர், கண்ணுக்கு மைய, உதட்டுக்கு சாயம், ஏன் பல்லு கொஞ்சம் சுண்ணாம்பு அடிக்கிறது தானே?
நாளைக்கு ஒரு நல்ல டூத் பிரஷ் வாங்கிட்டு வாங்க.
விஜயா, கேலியா பண்ற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன் மூஞ்சில கறி வாரி பூசிடுவேன். ஆமா.
பிறகு என்ன, பூனைக்கு வீணையா வாசிக்க தெரியும், பானையை உருட்டத்தானே தெரியும்.
குடும்ப பெண்ணா யோகிதையா பேசுற நீ இப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
பாட்டு சொல்லிக்க போறேன்.
பாட்டா கத்துக்க போற? இதுக்கு நீ உங்க அம்மா வீட்லயே இருந்திருக்கலாம்.
எனக்கு எங்க இருந்தாலும் ஒண்ணுதானே.
என்ன சொன்ன?
எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம். புவிமேல் இயற்கையினால இயங்கும் எழில் வளம் எல்லாம் இன்பமயம். புவிமேல் இயற்கையினால இயங்கும் எழில் வளம் எல்லாம் இன்பமயம். அல்லாதனவும் ஆவனவும் அல்லாதனவும் ஆவனவும் தெரிந்த அல்லாதனவும் ஆவனவும் வனமும் தெரிந்த நல்லோர் மனதினில் நாடும் அன்பானவோர் வினை முடிவதெல்லாம் இந்த மயம். புவி மேல் இயற்கையினாலே இயங்கும் எழில் வளம் எல்லாம் இந்த மயம்.
மலையில் அருவியிலே வளர் மழலை மொழிதனிலே, மலையில் அருவியிலே வளர் மழலை மொழிதனிலே,
மலரில் மனந்தனில் வயலில் பயிர்தனில் மனையாள் பணிதனிலே நிலவில் ஒளியாலும் குழலில் இசையாலும் நீலக்கடல் வீசும் மலையாலுமே.
கலைஞர் சிலையிலும் கவிதை பொருளிலும் கானமாமயிலின் தாடலரு சுவையில் காதலோடு மனிதனின் புலம் காண்பதெல்லாம் இன்பமயம்.
கரிதனி தபம பதனி இன்பமயம்.
திரிசனி தபம பகரி இன்பமயம்.
ரிக்கரி தனி தனி ரி தனி தப தப பகரி இன்பமயம்.
இனி தனி பபத மபதி கம பதனி தனி இன்பமயம்.
தனி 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 ரி நி தனி மத க சாரி கம பதனி இன்பமயம்.
நின்னி தனி தனி த பம கரி கத மபதனி இன்பமயம்.
ரிகரி சரி க க ஆ ஆ ஆ ரிகரி சரி க கரி சரி ரி ச த ச ச த ப த ப ப ச த த ரி ச ச க ச ரி த ச க ப த ரி இன்பமயம்.
த த ப த ப க ப க க த ப ப த க த த ப க ரி க ரி ரி ச த த ச க ரி த ப ச த க க த ப ச த ரி ச க ரி இன்பமயம்.
நிச்ச நி நி ச ச நிச்ச நி நி ச ச நி க ச நி ச ச ம த நி க ச ரி ம த ச ரி ம நி ம த த ம க ச ம க த ப நி த ச நி க ச ம க இன்பமயம்.
தன்னி த த நி நி த நி த ம த நி நி ம த ம த த க ம க ம ம ச க ம த நி ச க ச த நி ச த நி ம த க ம த நி ச ம க இன்பமயம்.
மப்பதனி பாப்பா ரிக கரி சரி தபதரி ரிப்பமரி கரி ச நி நி த ப ப ப த நி ச ரி ரி ம ப த நி ச ச ரி ப ப த நி க க ரி ச ரி நி நி த ப த க க ரி ச ரி இன்பமயம்.
யுக்தி ச நி த நி ரி ச நி த த ப ம ப ரி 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 ம ப த த த ரி ம ப த ரி ச ரி நி த ப ம ப ப ம ரி க க ரி ச ரி இன்பமயம்.
ரி கரி கரி சனி ச கரி சரி ரி சனி தனி த ப ம ப த கரி ச நி த ப ப கரி க ப ப
த நி த நி நி த ப ம க த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ரி க ச ரி
ப த ம ப ச நி ப த ம ப கரி ச தி தி ச த நி ச நி த ப ப ப
நி த நி த ப ப ப ரி ச ரி ச நி த நி க ரி ச நி த ப த ப ம க ச நி
ரி க ச ரி க ப ப த ரி ச நி த நி ப
த நி ப த நி ச ரி க ரி ச நி த ப நி
ப த ம ப த ரி ச ரி க ச ரி
க ச ரி க ச ரி நி ச த ம ப த நி ச ப த ம ப த நி த ப க ச க ரி த ப ம ரி ச நி த நி ச க ரி க ரி ச நி த ரி ச ரி ரி ச நி த ப த நி ச நி த ப ம ரி ச க ரி ச நி த ரி ச நி த ப ம க ரி ச ரி த ப ப த நி இன்பமயம் எல்லாம் இன்பமயம் புவிமேல் இயற்கையினாலே இயங்கும் எழில்வளம் எல்லாம் இன்பமயம்.
ரி க ரி ச க ரி க ரி க ரி ச ப க ரி ச நி த ப நி த ப ப த
அவர் வீட்டுக்கு போயிட்டாரு.
வா விஜயா, உட்கார்.
இவ என் ஃப்ரெண்டு. நம்ம போதும், அதே போதும்.
நம்ம கணக்கு பிள்ளை இருக்காரு, இவர் தான், இவர் சம்சாரம் தான் விஜயா. என்ன கணக்கு பிள்ளை, ஆசிரம நாடகத்துல குமாரி நடிக்க போகுது. விஜயாவையும்
நடிக்க சொல்றீங்களா? எனக்கு அப்பவே தெரியுமே. என்னங்க இது, பொம்பளைங்க நடிக்கிறதாவது?
அப்புறம் ஆம்பளைங்க மாத்திரம் நடிச்சா யாரு பாக்குறது?
என்ன கம்பெனியா வச்சு நடத்த போகுது? ஆசிரம நிதிக்காக ஒரு நாள் தானே. என்ன நான் சொல்றது? என்ன விஜயா, சரிதானா?
அவ எதுக்கும் சரிதான்பா. அவளை போய் கேட்டா
நடிக்கட்டும், நம்ம ஆசிரமத்துக்கு நாம் தானே உதவணும். நாடகத்தினுடைய பேரே புதுசா இருக்கு, 50 60.
1950 60 நாடகம். 1950 60 நாடகம். ஆடும் எங்களை ஆதரிக்க வேணும் அறிஞர் எல்லாருக்கும் வணக்கம். ஆடும் எங்களை ஆதரிக்க வேணும் அறிஞர் எல்லாருக்கும் வணக்கம். ஓர் 1950 60 நாடகம்.
1000 பேர் உழைப்பை ஒருத்தன் அநியாயமாகவே அபகரித்து சேர்த்து வைத்தது 50. 1000 பேர் உழைப்பை ஒருத்தன் அநியாயமாகவே அபகரித்து சேர்த்து வைத்தது 50.
அந்த அறியாமை நீங்கி மக்கள் அவரவர் தாம் உழைப்பை கொண்டு ஆண்டு அனுபவிப்பது 60. அந்த 1950 60 நாடகம்.
கொண்ட மனைவி இருக்க கூட 2 3 சேர்த்துக்கிட்டு கும்மாளம் கொட்டினது 50. கொண்ட மனைவி இருக்க கூட 2 3 சேர்த்துக்கிட்டு கும்மாளம் கொட்டினது 50.
நல்ல குணசாலி ஒருத்தியோடு கூடி குலவி கொஞ்சி அன்பு குறையாமல் வாழ்கிறது 60. நல்ல குணசாலி ஒருத்தியோடு கூடி குலவி கொஞ்சி அன்பு குறையாமல் வாழ்கிறது 60.
கல்லு மணலும் கலந்த அரிசி கருத்தராகி உளுத்த சோளம் கம்பை திண்டு வம்பு வந்தது 50. கல்லு மணலும் கலந்த அரிசி கருத்தராகி உளுத்த சோளம் கம்பை திண்டு வம்பு வந்தது 50.
ஊசி முல்லை அரும்பு போல அரிசி மூட்டை கணக்கில் ஆக்கி போட்டு மூக்கு வரைக்கும் சாப்பிடுவது 60. ஊசி முல்லை அரும்பு போல அரிசி மூட்டை கணக்கில் ஆக்கி போட்டு மூக்கு வரைக்கும் சாப்பிடுவது 60. 1950 60 நாடகம்.
பேய் இருக்குது கிணத்திலே பிசாசு இருக்குது மரத்திலேன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தது 50. பேய் இருக்குது கிணத்திலே பிசாசு இருக்குது மரத்திலேன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தது 50.
ஆயும் கலைஞர் நேட்டிலே அமைந்த நீதி பாட்டிலே அறிவிருக்குது படிச்சு கொங்குது 60. ஆயும் கலைஞர் நேட்டிலே அமைந்த நீதி பாட்டிலே அறிவிருக்குது படிச்சு கொங்குது 60.
1950 60 நாடகம். பிள்ளைகளை அதிகம் பெத்தெடுக்க கூடாதன்னு, அதிகம் பெத்தெடுக்க கூடாதன்னு பெண்களுக்கு கர்ப்பத்தடை உண்டு பண்ண வேணும்னு பேசிக்கிட்டே இருந்தது 50.
அது உள்ளபடி நல்லதுன்னு உலகத்தில் ஆணும் பெண்ணும் பெண்ணும் ஒன்னு ரெண்டை பெத்துக்கிட்டு எண்ணங்களை மாத்திக்கிட்டு உடல் நலம் தேடுவது 60. 1950 60 நாடகம்.